ஹாய், நான் Kavitha Ramg. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC group 4 exam preparation வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ் வந்து ஒன் டைம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ குரூப் 4 எக்ஸாம்க்கான சிலபஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி உள்ள சிலபஸ், அதாவது 2024 உள்ள சிலபஸ் வேறு, 2025க்கான சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ பொது அறிவு அப்படின்னு பார்த்தோம்னா எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அதே டாபிக் தான். பட் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு டாப்பிக்கையும் வந்து இன்னொரு டாப்பிக்கோட வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 2025க்கான சிலபஸில் வந்துட்டு நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற வந்து டாபிக் இந்த கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த டாபிக் ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணியிருக்கிறாங்க. பட் அதுக்குள்ளே என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, பொது அறிவியல் அப்படிங்கிறதோட நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து புவியியல், அப்புறம் வந்துட்டு அரசியல், அந்த இது இருக்கு இல்லையா, அதுக்கேற்றாப்புல வந்துட்டு நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற டாபிக் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பொது அறிவியல் எடுத்துக்கிட்டோம்னா அதே சேம் கொஸ்டின்ஸ் தான் இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. சிலபஸ் படி அப்படியே கொடுத்துருக்குறாங்க. பேரண்டத்தின் இயல்பு, இயற்பியல் அளவுகளின் அளவீடுகள், இயக்கவியலில் பொது அறிவியல் விதிகள், இந்த மாதிரி வந்து இந்த டாபிக் எல்லாமே இதோட சேர்ந்தது தான். இது கூட என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, சுற்றுப்புற சூழல் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் அண்மைக்கால கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிறத கொடுத்து நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற டாப்பிக்கை வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து இது வந்து ப்ரீவியஸ் இயர்க்கான சிலபஸ்க்கான அந்த பேப்பர் தான் இதில் வந்து ஷோ பண்ணுறேன். இதில் வந்து என்ன செஞ்சுருக்கிறேன் அப்படின்னா, நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நானும் இதை ஸ்கிப் பண்ணி கொடுத்துருக்கிறேன். அடுத்து வந்து அலகு 2 அப்படின்னு பார்த்தோம்னா புவியியல் அப்படிங்கிற டாபிக் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த புவியியல் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தோம்னா அதே சேம் டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதோட சேர்த்து என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, புவியியல் அடையாளங்கள் மற்றும் நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற டாப்பிக்கை வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அலகு 3 அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிற டாபிக் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த அலகு 3 அப்படிங்கிறத பார்த்தோம்னா இரண்டு வகையாக, அதாவது ப்ரீவியஸ் இயரில் வந்துட்டு இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிறத வந்து தனி யூனிட்டாக கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, அதையுமே இதை வந்து 7வது யூனிட்டாக இருந்துச்சு. இந்த யூனிட்டையும் தூக்கி என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா அலகு 3 அப்படின்னு சொல்லி இந்த யூனிட்டோட ஜாயின் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது ஃபுல்லாகவே என்ன செய்யுது அப்படின்னா, இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு அப்படிங்கிற டாப்பிக்கோட ஜாயின் பண்ணி வருது. இந்த அலகு 3 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் வந்து 10 கொஸ்டின்ஸ் வந்து நாங்கள் கேட்போம் அப்படிங்கிறதுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து அலகு 4 அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய ஆட்சியல் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த இந்திய ஆட்சியல் அப்படிங்கிற டாபிக் பார்த்தோம்னா ப்ரீவியஸ் இயரில் உள்ள அதே சேம் டாபிக் கொஸ்டின்ஸ் தான் இதில் கொடுத்துருக்குறாங்க. இதிலிருந்து 15 கொஸ்டின்ஸ் வந்து கேட்போம் அப்படிங்கிறதுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த இந்திய ஆட்சியல் அப்படிங்கிற டாப்பிக்கோட என்னென்ன ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மனித உரிமைகள் சாசனம் அப்படிங்கிறது வரதான் நமக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் சிலபஸில் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் கட்சிகளும் மற்றும் ஆட்சியல் முறைகளும் நடப்பு நிகழ்வுகள் இதை வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து வந்து யூனிட் 5, அதாவது அலகு 5 அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய பொருளாதாரம் மற்றும் இதில் என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா இன்னொரு இதை வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற டாப்பிக்கோட நமக்கு வந்து தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகம் அப்படிங்கிற இதே டாப்பிக்கையும் வந்து யூனிட் 5ல வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா சில டாபிக்ஸ் மட்டும் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு ப்ரீவியஸ் இயரில் வந்து இந்த இது தமிழக புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியல் ஆற்றலின் தாக்கம் அவற்றின் தாக்கம் அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க. இதில் வந்துட்டு நலன்சார் அரசு திட்டங்கள், தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள் மற்றும் நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்காங்க. அலகு 5 பார்த்தோம்னா இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அலகு 6 அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படிங்கிற டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து சேம் டாபிக் தான், எந்த ஒரு சேஞ்சஸுமே கொடுக்கல. இது அப்படியே வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து யூனிட் 5, 6 இந்த மாதிரி கொடுத்து முடிச்சிட்டாங்க. 6ஓட முடிஞ்சிருது. அடுத்து என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வந்துட்டு பகுதி ஆவண்ணா, அதாவது பகுதி ஆனா அப்படிங்கிறது வந்து பொது அறிவு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்துட்டு பகுதி ஆவண்ணா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பகுதி ஆ அப்படிங்கிறது பொது அறிவு அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. பகுதி ஆவண்ணா அப்படிங்கிறது வந்து மேக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து அலகு 1, அலகு 2 அப்படின்னு சொல்லி 2 டைப்ஸாக பிரிச்சிருக்கிறாங்க. இது வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்துட்டு சேம் இதாக தான் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒரே டாபிக்குள்ளே தான், அதாவது திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும் அப்படிங்கிற டாபிக் கீழே தான் இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த புது சிலபஸில் இதை அப்படியே வந்து டிவைடட் பண்ணி ரெண்டாக பிரித்து அலகு 1 அப்படின்னு கொடுத்து திறனறிவு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதிலிருந்து 15 கொஸ்டின்ஸ் வந்து கேட்போம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இதுக்குள்ள அப்படின்னு பார்த்தோம்னா சுருக்குதல், விழுக்காடு, மீப்பெரு பொதுக்காரணி, மீச்சிறு பொதுமடங்கு, அப்புறம் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பு, கொள்ளளவு, காலம் மற்றும் வேலை, இந்த டாபிக் எல்லாமே திறனறிவு அப்படிங்கிறதுக்குள்ளே இடம்பெறுது. அடுத்து வந்து அலகு 2 அப்படின்னு கொடுத்து பிரிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து காரணவியல் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பகுதியிலேருந்து 10 கொஸ்டின் வந்து கேட்போம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. இதுக்கான டாபிக் அப்படின்னு பார்த்தோம்னா தருக்க காரணவியல், புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல், எண் வரிசை அப்படிங்கிற டாப்பிக்கை வந்து இந்த அலகு 2 அப்படிங்கிறதுக்குள்ளே ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நமக்கு வந்து தமிழ் வந்து கொடுத்துருக்குறாங்க பகுதி இ அப்படிங்கிற பிரிவு கீழே. தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன செய்கிறாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி உள்ள சிலபஸில் இருந்து அப்படியே சேஞ்சஸ், டோட்டல் சேஞ்ச் ஆன மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில டாபிக் மட்டும் அப்படியே கொடுத்துருக்குறாங்க. திருக்குறள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 25 அதிகாரம் வந்து பழைய சிலபஸில் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து 20 அதிகாரம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான வீடியோ வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து பொது அறிவு அப்படிங்கிறதுக்கான வீடியோ பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இதுக்கு முன்னாடியுமே நம்ம குரூப் 4 BEO exam, அப்புறம் டெட் எக்ஸாம், ஹைகோர்ட் எக்ஸாம், இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்க்கான preparation வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். நம்மளோட சேனலில் இப்போ வந்து குரூப் 4 எக்ஸாமுக்கான preparation வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இதுக்கு முன்னாடியுமே நம்ம வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கான அந்த preparation videos வந்து ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கோம். இப்போ வந்து அதை கண்டினியூ பண்ணி குரூப் 4க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு அடுத்தடுத்து வீடியோ ரெஃபர் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.